பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். கர்த்தர் நடத்துகிற நல்ல நாளாய் மாறும். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலம் ஆத்துமாவை திருப்தியாக்கும், எலும்புகளை நிணமுள்ளதாக்குவார், நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பாய் என்று வாசிக்கிறோம். ஆண்டவர் நல்லவர். ஹல்லேலூயா. கர்த்தர் நடத்தினா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல வற்றாத நீரூற்றை போல இருப்பீங்க. அப்ப எவ்வளவு செழிப்பா இருப்பீங்க, எவ்வளவு ஆசீர்வாதமா இருப்பீங்க. அப்பா அம்மா ரொம்ப நாள் நடத்த முடியாது. 25 வயசானோன்னு சொல்றாங்க, என் பிள்ளை கல்யாணத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. ஏன் தெரியுமா வீட்டை விட்டு வெளியே போக சொல்றது? ஒரு கல்லூரி மாணவனை 3 ஆண்டுக்கு நடத்த மாட்டாங்க, அவன் ஹையர் ஸ்டடிஸை முடிச்சிருவான். ஒரு பள்ளிக்கூடம் 12 வருஷம் தான் நடத்தும், அதுக்கப்புறம் அவன் காலேஜ் போகணும். நண்பர்கள் குறிப்பிட்ட நாள் தான் இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவன் மேரேஜ் அவன் ஃபேமிலி போயிடுவான். ஆனா கடைசி வரை நடத்துகிறது யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து தான். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதாகாலம் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் அவர் நடத்துவார். ஹல்லேலூயா. கர்த்தர் எல்லா நாளும் 365 நாள் அவர் நடத்துவார். அழகா நடத்துவார், ஆச்சரியமா நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார், அதிசயமாய் நடத்துவார், அழகாய் நடத்துவார். ஆமென். அற்புதங்களை செய்து நடத்துவார். அப்ப அவர் நடத்தினா நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் நம்மளை நடத்துவார், அழகா நடத்துவார். ஸ்தோத்திரம். நடத்தினா என்ன செய்யணும்? சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேலும் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். ஆண்டவர் சொல்ற வழி இது, இதுல நடவுங்க. நம்ம இஷ்டப்படி நடக்கக்கூடாது, தாறுமாறா நடக்கக்கூடாது. எனக்கு தெரியும், கண்டதை காட்சி கொண்டதை கோலம் வந்து திங்கணும் விதி முடிஞ்சவன சாகனம் செத்தவனை தெற்கையோ வடக்கையோ அதல்ல. கர்த்தர் இயேசு காட்டுகிற பாதையில் நடங்க. ஹல்லேலூயா. ஆமென். அந்த வழி உங்களை மகிமையில கொண்டு போய் சேர்க்கும், ஆசீர்வாதத்தை கொண்டு போய் சேர்க்கும். ஏசப்பா எனக்கு வழியை காட்டுங்கன்னு சொல்லுங்க. வழிகளை நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அவைகளை நடவுங்கள். அப்பொழுது உங்களுக்கு ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். கர்த்தர் இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஆண்டவர் உங்களை அழகா நடத்துவார். ஏசப்பா கரத்துல போடுங்க, நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நாள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். அழகா நடத்துங்க, அற்புதமா நடத்துங்க, ஆச்சரியமா நடத்துங்க. ஏசப்பா இந்த கரத்துல கொடுக்கிறேன், அழகா நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது நான் கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.